Jai Sriram. Justice for Poornachandran. Thiruparankundram மலையில இருக்கிற தீபத்தூண்ல விளக்கேத்த முடியலன்னு சொல்லி திமுக அரசுக்கு எதிராக தீவிர முருக பக்தரான திரு பூர்ணச்சந்திரன் அவர்கள் அவருடைய உயிரை மாய்த்திருக்காரு, அவருடைய இன்னுயிரை தியாகம் பண்ணியிருக்காரு. அதே நாள்ல பங்களாதேஷ்ல இருக்கிற ஒரு ஹிந்து எல்லா மதமும் சமந்தான், எல்லா கடவுளும் ஒண்ணுதான் சொன்னதுக்காக அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் அவரை அடிச்சே கொன்னு இருக்கானுங்க. அவருடைய உடலை ரோட்ல, நடு ரோட்ல தொங்க விட்டு எரிச்சிருக்கானுங்க. ஹிந்துக்கள் மைனாரிட்டியா இருக்கக்கூடிய நாட்டிலையும் சாகுறாங்க, மெஜாரிட்டியா இருக்கக்கூடிய நாட்டிலையும் சாகுறாங்க. இங்க ஒரு முருக பக்தர் இறந்து போயிருக்காரு. இறந்து போன அவர் மீது எவ்வளவு அவதூறுகள் பரப்புறாங்க தெரியுமா? இந்த திமுக கொத்தடிமைகள், கொத்தடிமை ஊபிஸ்கள் எவ்வளவு அவதூறுகள் பரப்புறாங்க தெரியுமா? இறந்து போன அவன் ஒரு சங்கி, அவனுடைய கேரக்டர் சரியே கிடையாது, அவங்களுடைய மனைவியுடைய கேரக்டர் சரியே கிடையாது, அவங்களுடைய குடும்பம் ஒரு கேடுகட்ட குடும்பம்னு கொஞ்சம் கூட நா கூசாம இஷ்டத்துக்கும் கண்டமேனிக்கும் பேசிட்டு வரானுங்க. கொத்தடிமைகளா, கொத்தடிமை ஊபிஸ்களா? இறந்து போனார் இல்லையா அந்த முருக பக்தர், அவரு திமுகவை சேர்ந்தவரா, திமுக காரரா? உங்க கட்சியை சேர்ந்த ஒருத்தர் தான் முருகர் கோவிலுக்காக உயிரிழந்து போயிருக்காரு. உங்க கட்சியை சேர்ந்த ஒருத்தரையே எப்படா உங்களால இவ்வளவு கேவலமா பேச முடியுது? திமுக இருக்கக்கூடிய ஹிந்துக்களே நல்லா பாத்துக்கோங்க, உங்க கட்சி எப்பேற்பட்ட கட்சி அப்படின்றத நீங்க நல்லா பாத்துக்கோங்க. நாளைக்கு உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனைனா நீங்க திமுகவுக்கு எதிராக ஏதாச்சும் பேசுனீங்கன்னா அப்பவும் இந்த கொத்தடிமை ஊபிஸ்கள், இந்த திமுக கொத்தடிமை ஊபிஸ்கள் உங்களையும் உங்களுடைய மனைவியையும் உங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய பெண்களையும் உங்களுடைய குழந்தையும் இப்படிதான் அசிங்கப்படுத்துவானுங்க. திமுக கூட்டத்துக்கு போன திமுகவை சேர்ந்த பெண் நிர்வாகிக்கு நடந்த பாலியல் தொல்லைகள் ஞாபகம் இருக்கா? ஒரு நேரத்துல இடுப்பு கிள்ளி திமுகன்ற ஒரு ஹேஷ்டேக் ட்ரெண்ட் ஆச்சு, அதெல்லாம் ஞாபகம் இருக்கா? சாதாரண மக்களுக்கும் பெண்களுக்கும் இங்க பாதுகாப்பு இல்லைன்னு பார்த்தா திமுக இருக்கக்கூடியவர்களுக்கே பாதுகாப்பு இல்லை. ஹிந்து மதம் சார்ந்த ஏதாச்சும் ஒரு அசம்பாவிதங்கள் நடந்ததுன்னா அந்த நேரத்துல இந்த திமுக கொத்தடிமைகள், இத மாதிரிதான் தொடர்ந்து அவதூறுகள் பரப்பிக்கிட்டே இருப்பானுங்க. கோவையில சசிகுமார் அப்படின்ற ஒரு நபரை இஸ்லாமிய தீவிரவாதிகள் கொடூரமான முறையில கொன்னானுங்க. அந்த நேரத்திலும் இந்த திமுக கொத்தடிமைகள் இப்படிதான் அவதூறுகள் பரப்புனானுங்க. திருபுவனத்துல ராமலிங்கம் அப்படின்ற ஒரு நபரை இஸ்லாமிய தீவிரவாதிகள் இதே மாதிரி கொடூரமா கொன்னானுங்க. அப்பவும் இந்த கொத்தடிமைகள் இப்படிதான் அவருடைய விஷயத்திலையும் அவதூறுகள் பரப்புனானுங்க. தென்காசியில குமாரபாண்டியன் அப்படின்றவரை படுகொலை செய்யும் பொழுதும் இதே மாதிரிதான் அவதூறுகள் பரப்புனானுங்க. தொடர்ந்து இந்த கொத்தடிமைகள் ஒரே மாதிரியான ஸ்ட்ராட்டஜியை தான் ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டு இருக்கானுங்க. மர்ம மனிதர்கள் எப்பேற்பட்ட கேடுகட்ட காரியத்தை செஞ்சாலும் அதுக்கெல்லாம் வக்காலத்து வாங்குற மாதிரி தான் இந்த திமுக கொத்தடிமைகள் நடந்துக்கிறானுங்க. இப்ப ரீசெண்டா ஒரு ஆடியோ லீக் ஆயிருக்கு. உயிரிழந்து போன பூர்ணச்சந்திரனுடைய சகோதரர் ஒரு சில முக்கியமான விஷயங்கள் எல்லாம் சொல்லியிருக்காரு. அந்த ஒரு கிளிப்பிங்க போடுறேன், தயவு செய்து அதை பார்த்துட்டு வாங்க.
சார் வணக்கம். நான் பூர்ணச்சந்திரனோட சகோதரர் செந்தில் விநாயகம் பேசுறேன்.
வணக்கம் சார். என்ன சார் நடந்தது? இப்ப என்ன சார் நடந்துட்டு இருக்கு?
சார் இப்போ வந்து அவர் வந்து அவரை சமூக வலைதளத்துல வந்து இப்போ தப்பா வந்து அவங்க குடும்பத்தையும் அவங்க உறவு அவங்கள வந்து அவங்க மனைவி இவர் வந்து அடிக்கடி தண்ணி அடிச்சுட்டு மது அருந்திட்டு ரோட்ல கிடப்பாரு.
ம். ம்.
2 தடவை வந்து ஆல்ரெடி சூசைட் அட்டம் பண்ணியிருக்காரு.
ம்.
இந்த மாதிரி சொல்லி வந்து அவதூறு பரப்புறாங்க தொடர்ந்து.
ம். ம். ம்.
அவரோட நோக்கம், இன்டென்ஷன் எல்லாமே வந்து ஒரு இந்துவா இருந்து நம்மளால ஒரு கோர்ட்டோட ஆர்டரை கூட வந்து ஒபே பண்ண முடியாம நம்ம வந்து எதுவுமே வந்து நம்மளால செய்ய முடியலன்ற ஒரு ஆதங்கமும் அவரோட ஒரு பரிதவிப்புலையும் தான் அவரோட உயிர் பிரிஞ்சிருக்கு. அவரோட சாவு வந்து எதுக்காக அப்படின்றதே வந்து இவங்க கொச்சப்படுத்துற மாதிரி இதை அரசியலாக்கணும் அப்படின்ற நோக்கத்தோட ஒரு சில கட்சிகள் வந்து இப்ப அப்ரோச் பண்ணி அவங்க வீட்டுக்கு வந்து பேசணும் அப்படின்ற ஒரு இன்டென்ஷன்ல வர்றாங்க.
என்ன சார் பேச வர்றாங்க? என்ன பேச வர்றாங்க?
அந்த உதவிகள் தர்றதுக்கு நாங்க வந்து வந்து நேரா வந்து பார்க்க வர்றோம், இந்த மாதிரி வந்து நாங்க பூர்ணச்சந்திரனோட வீட்டுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி ஒரு சில கட்சிகள் ஒரு சில அமைப்புகளை வச்சு அவங்க பேசினாங்க. பேசினதுக்கு நாங்க வரக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கோம்.
ஏன் வரக்கூடாதுன்னு சொல்லியிருந்தீங்க? என்ன காரணம்?
வந்து இதுவரைக்கும் ஒரு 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 தமிழ்நாட்டுல ஒரு கள்ளச்சாராயம் குடிச்சு ஒரு 10 லட்சம் கொடுக்குறாங்க அந்த இழந்து போன குடும்பத்துக்கு. ஒரு இந்துவா இருந்து வேற எந்த தவிர ஒரு குடும்பத்தை நினைக்கல அவரு. குடும்பத்தை நினைக்காம சுயநலமா நினைக்காம பொது நலமா ஒரு இந்துக்காக செய்யணும் அப்படின்னு சொல்லி இது பண்ணாங்க. அது மட்டும்தான் அவங்க அவர் ஒரு மனசளவுல அவர் எடுத்த ஒரு முடிவு, ஒரு பகிரங்கமான ஒரு முடிவு. அந்த முடிவு யாருமே ஒரு பெரிய போராளிகள் வந்து எந்த அளவுக்கு வேணாலும் எஸ்டிமா போராடலாம், இந்த அளவு போராட முடியுமா அப்படின்றது எங்களுக்கு தெரியல. ஆனா திரும்பியும் உங்க சமூக வலைதளங்கள்ல தவறா போடுற பதிவுகள்
இந்த அவதூறு வந்து உங்க குடும்பத்தை எந்த அளவுக்கு சார் பாதிக்குது? இப்படி ஒரு அவதூறு கருத்தை பரப்புறாங்கல்ல, பூர்ணச்சந்திரன் அவங்களோட இதை பத்தி ஒரு அவதூறு பரப்புறாங்கல்ல, அது எந்த அளவுக்கு பாதிச்சிருக்கு உங்க குடும்பத்தை?
பாதிப்பு அவர் இழந்த பயங்கரமான பாதிப்பு அந்த இந்துமதியின் எங்க அண்ணனோட மனைவிக்கு அதை வந்து இந்த மாதிரி ஒரு இன்டைரக்டா எப்படி கொடுக்க முடியும் அப்படின்றத அந்த பதிவு கொடுக்குது. அவங்களுக்கு ரொம்ப ஆழமா கொடுக்குது. அவங்களுக்கும் சிறிய வயசு, ரெண்டு சின்ன பசங்க, ரெண்டு பேருமே சின்ன பசங்க. அவங்களுக்கு வாழ்வாதாரங்களே ரொம்ப இல்லாத ஒரு சூழ்நிலைகள்ல தான் அவங்க போய்கிட்டு இருந்தாங்க. அதுக்காண்டி வந்து அவர் படிச்சவர், அவர் அவருக்கு தக்கன அவர் குடும்பத்தை நடத்தக்கூடிய அளவுக்கு பொருளாதாரங்களை வச்சுட்டு அவங்க இயல்பா போய்கிட்டு இருந்தாங்க. அவர் இந்த ஒரு 10 நாட்களாவே வந்து இது சம்பந்தமா வந்து ரொம்ப ஆழமா முடிவெடுத்து இதுக்காண்டி நம்ம போயிட்டு இருந்தாரு. இது ஒரு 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 துயர சம்பவம் நடந்ததை இதை வந்து எல்லாரும் வந்து இதை வந்து அதை அரசியலாக்கி நினைக்கிறாங்க. அது வந்து ஒரு ஒரு இந்துவா இருந்து யாரும் செய்ய முடியாத ஒரு பெரிய
சில தரப்பு என்ன சார் இப்ப நீங்க குடும்பத்துல என்ன முடிவு பண்ணிருக்கீங்க? சில தரப்பு உங்களை அணுகுறான்னு சொல்றாங்கல்ல, அப்ப நீங்க என்ன முடிவு பண்ணிருக்கீங்க?
சார், எங்களால வந்து ஒரு கோயில்ல வந்து தீபம் ஏத்தணும் அப்படின்றது அவரோட ஒரு ஒரு இது சார், அவரோட ஆசை. அங்க போய் தீபம் ஏத்திட்டு நீங்க வந்து எங்களை என்ன வேணாலும் அப்ரோச் பண்ணுங்கன்ற மாதிரி தான் நாங்க ஒரு ஓரலா சொல்லியிருந்தோம்.
ஓ, முதல்ல அவரோட இதை வேண்டுதலை நிறைவேற்றிட்டு அதுக்கப்புறம் குடும்பத்தை வந்து சந்திக்கணும்.
ஆசையை நிறைவேத்துங்க அப்படின்னு சொன்னோம். அதாவது ஒரு உயர் நீதிமன்ற தீர்ப்பானது வந்து உயர் நீதிமன்றத்துல ஒரு நீதிபதி கொடுக்குற தீர்ப்பை ஒரு ஒரு ஸ்டேட்டே மதிக்கலைன்னா ஒரு பொதுமக்கள் எப்படி மதிப்பாங்க? ஒரு ஒரு ஸ்டேட்டுக்கு ஒரு ஒரு ஸ்டேட்டே அதை இன்ன வரைக்கும் ஒரு கள்ளச்சாராயம் குடிச்சு கள்ளக்குறிச்சியில நடக்கிற சம்பவத்துக்கு உடனே போறாங்க, இமிடியட்டா போறாங்க.
அதுக்கு போய் ஒரு 10 லட்சம் பணம் கொடுக்குறாங்க, எல்லா உதவிகளும் செய்யறாங்க. இது வந்து ஒரு இந்துவா இருந்து ஒரு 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 அவரோட ஃபண்டமெண்டல் அவர் இது பண்ணணும், அவர் காட்டுறாரு. அதை கூட அவரால் பிரதிபலிக்க முடியல. ரொம்ப அவரோட மன உளைச்சல். அவர் இறந்ததே இதுக்காண்டி தான். இவங்க வந்து அப்ரோச் பண்ண ஒரு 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 இந்துக்களும் ஒரு ஒரு ரூபா அவங்க வந்து அவங்க இந்த குடும்பத்துக்கு கொடுக்கணும்னு நினைச்சா 100 கோடி கிடைக்கும். அது வந்து தாராளமா கிடைச்சிரும். இந்த ஸ்டேட் வந்து அவங்களுக்கு என்ன செஞ்சிரும், அந்த ஸ்டேட் மர்டர். இது ஆக்சுவலி நடத்தப்பட்டது ஒரு ஸ்டேட்டோட மர்டர். இது அவங்களோட அரசியல் மர்டர்னு இது அப்பட்டமா தெரியுது. ஒரு பெட்டிஷனர் போடுறாரு, அந்த வழக்குல போய் தீபம் ஏத்தணும்னு சொல்லி அவர் இண்டிவிஜுவலா ஒரு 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 காவல் அதிகாரி ஒருத்தவங்களை கொடுத்து மேல போய் விளக்கு போட்டிருந்தா இந்த ஒரு கொலையே நடந்திருக்காது. இது வந்து தற்கொலை கிடையாது, கொலை ஆமா சார்.
கொலைன்னு சொல்ல வரீங்களா?
இது வந்து இது இது மாதிரி பூர்ணச்சந்திரன் வந்து கடைசி சாவா இருக்கணும். என்னோட அண்ணன் இறந்தது கடைசி சாவா இருக்கணும். இது போன்று வந்து யாரும் வந்து இந்த மாதிரி வந்து எதுவும் செய்யக்கூடாது. இதே கடைசி சாவா இருக்கணும். இது வந்து ஒரு பெரிய ஒரு ஒரு பெரிய வந்து ஒரு பெரிய அது ஒரு ரெக்வஸ்டே இல்ல. இது ஒரு சாதாரண ஒரு ஒரு பெட்டிஷனர் அவரோட கிளைமை கேட்கிறாரு, அதை அவங்க கொடுக்குறாங்க, நீதிமன்றம் கொடுக்குது. நீதிமன்றத்தை அவமதிச்சு திரும்பி வந்து இவங்க எதுவும் ஃபாலோ பண்ணல.
நீதிமன்ற உத்தரவை மதிச்சிருந்தா இந்த உயிரே போயிருக்கான்னு சொல்ல வர்றீங்க.
அது 100% உண்மை. அது அவர் தீர்ப்பு அளிச்ச உடனே அதை ஒரு தீபத்தை ஏத்தி இருந்தா அன்றைய நேல இந்த ஒரு உயிரிழப்பு ஏற்பட்டிருக்காது. இதை அரசியலாக்கி திரும்பி இதை ஆன்மீகத்தோட இதை அரசியலை கொண்டு வந்து எல்லாத்தையும் கொண்டு வந்து திணிக்கிறது. இப்ப வந்து இதை ஒரு பெரிய அரசியல்
அழுத்தங்கள் ஏற்படுதா சார்? உங்க குடும்பத்துக்கு இப்ப அரசியல் அழுத்தங்கள் இருக்காதுல்ல?
அரசியல் அழுத்தங்கள் இன்டைரக்டா வந்து அப்ரோச் பண்றாங்க. டைரக்டா அப்ரோச் பண்ண கால் வந்து டைரக்டா இன்னைக்கு காலையில வந்துச்சு, வந்து பார்க்க வரோம் அப்படின்ற மாதிரி ஒரு சில கட்சிகள் சொன்னாங்க. ஐயா இருங்க, நாங்க எங்க உயிர் பிரிஞ்சதை நீங்க திரும்பி இதுக்குள்ள வந்து நீங்க வந்து இதை வந்து இப்படி சொல்லுங்க இப்படி சொல்லுங்கன்னு சொல்லி இது அரசியல் எதுவும் நீங்க பண்ண வேண்டாம், இதை அரசியல் ஆக்க வேண்டாம். இதுல வந்து எங்களுக்கு மாநில அரசு உதவலைனாலும் மத்திய அரசு உதவி. அந்த புள்ள வந்து ஸ்பெஷல் சைல்டுக்காக அந்த இந்துமதின்ற பொண்ணு பூர்ணச்சந்திரனோட மனைவி வந்து ஸ்பெஷல் சைல்டுக்காக அந்த ஒரு ஒரு இன்ஸ்டியூட்ல படிச்சு அந்த அன்பகம்ன்ற ஒரு இன்ஸ்டியூட்ல ஒரு ஒரு ஆசிரமத்துல அந்த ஸ்பெஷல் சைல்டுக்காக அந்த குழந்தைகளுக்காக ஒரு டீச்சரா ஒர்க் பண்ணிட்டு இருக்கு. இது ரிலேட்டடா எங்களுக்கு மத்திய அரசு மாநில அரசு கூட எங்களுக்கு ஒரு படி மேல போய் மாநில அரசு மத்திய அரசு எங்களுக்கு உதவி செய்யும் அப்படின்ற ஒரு நோக்கத்துல நாங்க உங்கள்ட்ட இந்த தகவலை சொல்றோம். மாநில அரசு இத செவி சாய்த்திருந்தா இந்நேரம் வந்து ஒரு மார்ச்சுரியில வந்து பாத்துருக்கலாம், என்ன வேணாலும் ஏதாவது இது பண்ணிருக்கலாம். அவரே வந்து அந்த ஆடியோவை பதிவிட்டு தெள்ள தெளிவா ஆடியோ பதிவிட்டு இருக்காரு. இந்த மாதிரி இந்த இதனாலதான் என் மன உளைச்சலுக்கு உட்பட்டு நான் இதை அப்படின்னு சொல்லி ஆகமதிக்கு உட்பட்டு பேசுறாரு. ஒரு ஆழமா அதை சிந்திச்சவங்க வந்து ஆகமதியை பேசுவாங்க.
பேசி அவர் செஞ்ச ஒரு உயிரிழப்பை வந்து மறுபடியும் மறுபடியும் கொச்சப்படுத்துறதும் அதை அரசியலாக்குறதும் நாங்க விரும்பல. இந்த குடும்ப சார்பா வந்து நாங்க வந்து இதை அரசியலாக்கி வேற எதுவும் பண்ண நினைச்சீங்கன்னா அந்த குழந்தை, அந்த குடும்பம், அந்த ரெண்டு பசங்களுக்கும் அந்த அவங்க மனைவிக்கும்.
இது சமூக வலைதளங்களை அவதூறு பரப்புறவங்களுக்கு நீங்க சொல்றீங்க இந்த விஷயத்த.
ஆமா, தயவு செஞ்சு இந்த இதை வந்து அவதூறு பரப்ப வேண்டாம்.
நன்றிங்க சார், நன்றிங்க சார், நன்றி.
சரிங்க, thank you.
இத மாதிரிலாம் செய்யறது திமுகவுக்கு ஒன்றும் புதுசு கிடையாது. பிண அரசியல், இந்த பிண அரசியல் பண்றது திமுக தான். ஆனா அவங்க பாஜக மேல பழிய போடுவாங்க. கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம பாஜக RSS சொல்லுவானுங்க. அனிதான்னு ஒரு மாணவி நீட்டுக்கு எதிராக இறந்து போனாங்க. அந்த நேரத்துல ஒரே ஒரு சங்கியாச்சும் ஒரே ஒரு பாஜக காரராச்சும் அனிதா மரணத்தை குறித்து அவதூறுகள் பரப்புனாங்களா? நீட்டுக்கு நாங்க சப்போர்ட் பண்றோம், இப்ப வரைக்கும் சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்கோம். ஆனா அனிதா மரணத்தை வச்சுக்கிட்டு அதே மாதிரி உயிரிழந்த மாணவர்கள் மாணவிகள் மரணத்தை வச்சுக்கிட்டு அவங்களுடைய இறப்பை கொச்சைப்படுத்தணுமா? நீங்களே யோசிச்சு பாருங்க, அனிதா மரணத்தை இதே மாதிரி கொச்சைப்படுத்துறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? ஆனா நாங்க யாரும் அது மாதிரிலாம் பண்ண மாட்டோம். அப்பேற்பட்ட கேடுகட்ட காரியங்களை, கேடுகட்ட வேலைகளை நாங்க ஒரு பொழுதும் பண்ணவே மாட்டோம். ஆனா நீங்க எப்படா இப்படி இருக்கீங்க? உங்களால மட்டும் எப்படா இது மாதிரிலாம் பண்ண முடியுது? எப்படா உங்களால நிம்மதியா சோறு திங்க முடியுது? இந்த குழந்தை நிக்குது பாத்தியா, இந்த குழந்தைய எப்படா உங்களால தப்பா பேச முடியுது? அனுபவிப்பீங்கடா, கண்டிப்பா நீங்க ஒவ்வொருத்தனும் அனுபவிப்பீங்க. கன்னடத்துல ஒரு வாக்கியம் இருக்கு, கர்மானாங்கே கையில் கோர்க்கன் தின்தனே அப்படின்ற மாதிரி ஒரு வாக்கியம் இருக்கு. அதுக்கான மீனிங் என்னன்னா, கர்மாவை அவன் கையால அவனே சாப்பிடுவான். அதாவது வாழும் பொழுதே அவன் பண்ண காரியங்களுக்கான கர்மாவை அனுபவிப்பான் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அது நடக்கும் கண்டிப்பா, இவனுங்களுக்கு அது நடக்கும்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.